பெரிய ஹீரோக்களின் படங்களின் இசையமைப்பாளர்கள் யார் என்ற கேள்வி எப்போதும் எழும். அதற்கு காரணமும் இருக்கு. பாட்டு ஹிட்டானா படம் ஹிட்டாகுன்ற காலத்துல இருக்கும். அதனால் தன் பட மியூசிக் டைரக்டர் யார் என்பதில் எல்லோரும் கவனமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது இளைய தளபதி விஜய் சும்மா இருப்பாரா? அவரே ஒரு சிங்கர் என்பதால் எப்போதும் இயக்குனர் டியூனை ஓகே பண்ணினாலும் விஜய் கேட்டு ஓகே பண்ணுவது வழக்கம். ஆனால் தல அப்படி இல்லை. நான் நடிக்கிறேன், படத்தை ஹிட்டாக்க வேண்டியது உங்க பொறுப்புன்னு இயக்குனர் மேல எல்லாத்தையும் விட்டுட்டு ஹாயாக இருப்பார். இந்த வேதாளம் படத்துக்கு அப்புறம் அப்படி இல்லையாம். நீங்க கேளுங்க ஜீனு அந்த படத்தின் இயக்குனர் சிவா ஆரம்பித்து வைக்க ஆலுமா டோலுமாவை ஓகே பண்ணியதே தலதானாம். அதனால் இப்போ Vivegam படத்துல ஓபனிங் பாட்டுக்கு நிறைய மாத்த சொல்லி அனிருத்தும் கடுமையா உழைச்சு எழைச்சு வேற போயிட்டாராம். இப்படி தளபதி பாணியில் தலை போவதும் தலபாணியை தளபதி பண்ணுவதும் ஒரே குண்டக்க மண்டக்கவா கிடக்குது கோலிவுட். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.